Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் விலை எவ்வளோனா, இன்றைக்கி தங்க விலையில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. சனிக்கிழமை என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 74,200 ரூபா. ஒரு கிராம் வந்து 9,275 ரூபா. சனிக்கிழமை என்ன ரேட்டோ அதே தான் கன்டினியூ ஆகுது. சண்டேவும் இதே ரேட்டு தான், இன்றைக்கி இதே ரேட்டு தான். இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோனா, இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 127 ரூபா. இன்றைக்கி வந்து வெள்ளியில் வந்து அதிகமாக இருக்குது. கிராமுக்கு வந்து 80 பைசா வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி 1 kg silver வந்து 1,27,000 ரூபா. 24 carat gold rate pure gold இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 10,118 ரூபா. ஒரு சவரன் வந்து 80,944 ரூபா. இதுதான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.